ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து தேங்காய் பால் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். யாராவது அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மதனாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க போய் நம்ம மீன் குழம்புக்கு வந்து தேங்காய் பால் மீன் குழம்புக்கு என்னென்ன பொருளாக வேணும், எப்படிலாம் செய்யணும் அப்படின்றத ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கலாம். ஓகே, நல்லெண்ணெய் வந்து விட்டாச்சு. நல்லெண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். இதுக்கப்புறம் இது தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து கடுகு, வெந்தயம், பூண்டு, ஜீரகம், சோம்பு இதெல்லாமே சேர்த்து வந்து தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்ததுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. எனக்கு சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயத்தையே சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 5-6 பூண்டு பல்லை வந்து இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். அந்த பூண்டு பல்லையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து வதக்கிடலாம். ஒரு ப்ரௌன் கலர் வரும் இல்லையா, அந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். குழம்புக்குன்னு வந்தாலே இந்த மீன் மண்டை தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்குலாம் மீன் மண்டை பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து செல்வாவுக்கும் எங்கள் மாமனாருக்கும் வந்து பிடிக்கும். இந்த சிவப்பு மீன் தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். நாங்கள் வந்து இந்த வாவல் மீன் தான் வாங்குவோம், அல்லது லைட்டாக சிவப்பு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த வாவல் மீன் தான் வாங்குவோம். நீங்கள் வந்து என்னென்ன மீன் வாங்குவீங்க? அந்த மீனில் வந்து நடுமுள் மட்டும் இருக்குமா, இல்லை சில சில குட்டி குட்டி முள்ளெல்லாம் இருக்குமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது குழந்தைங்களுக்கு கொடுக்குற மீனாக இருந்துச்சு, அதை நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். தியாவுக்கு தனேஷுக்கும் முள் இல்லாத மீனாக வாங்கி கொடுக்கணும்னு ஆசை, அதனால் வாங்கி கொடுக்கலாம். இந்த வாவல் மீன்லேயும் அவ்வளோவா முள் இருக்காது, நடுமுள் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஏதாவது மீன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த மீனோட பேர். இந்த மீன் வந்து நடுமுள் மட்டும்தான் இருக்கும், சில சின்ன சின்ன முள்ளெல்லாம் இருக்காது. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இந்த மீன் பேர் இதுதான் அப்படின்னு வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன். தியாவுக்கும் தர்ணேஷுக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து குட்டியாக 2 பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி பழத்தை நம்ம அதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பெரிய தக்காளி பழம் சேர்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழம் பெரிய தக்காளி பழம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது ஓகே தான். இப்போ நல்லா நம்ம வந்து வதக்கிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கணும். இது வதங்கையில் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து உங்களோட மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்கணும். அல்லது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு தான் நம்ம நல்லா வதக்கிறத பொறுத்து தான் வந்து அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டு வந்து வரும்.
நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கடையில் வாங்கின குழம்பு தூளாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்ச குழம்பு தூளாக இருந்தாலும் சரி, நான் வந்து வீட்டில் அரைச்சது காலி ஆயிடுச்சு. அதனால் கடைத்தூள் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். கடைத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மீன் குழம்பு பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு பவுட்ரு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. இதுக்கப்புறமேட்டு வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் தான் நான் வந்து சேர்த்துக்க வரேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஓகே, இதெல்லாம் இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா வந்து கிளறி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்குது. இப்போ இது கூட வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இது 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு லெமன் சைஸ் எலுமிச்சம்பழம் பழம் இருக்கு இல்லையா, அந்த பழத்து சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரவங்களே நம்ம தேங்காவை வந்து திருவிட்டு வந்துடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொஞ்சோண்டு எடுத்து வாயில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. உப்பு காரம் ஏதாவது பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் போட்டு நீங்கள் கொதிக்க வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அரை தேங்காய் பூவை வந்து அரை தேங்காய் இருக்கும் இல்லையா, அந்த அரை தேங்காய் பூவை வந்து நான் திருவி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி பவுலில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு வர போகிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது கூட வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். நம்ம தேங்காய் பாலை தான் எடுக்க போகிறோம், அதனால் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நம்ம அரைச்சாச்சு. அரைச்சது இப்படி தான் இருக்குது. இப்போ நாங்கள் நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லா பாலையும் நான் புழிஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்தாச்சு. நம்மளோட குழம்பு வந்து எப்படி கொதிக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பாலை விட்டுக்கலாம். ஓகே, இப்போ தேங்காய் பால் ஊற்றியாச்சு. தேங்காய் பாலும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ எப்படி கொதிச்சிச்சோ அதே மாதிரி நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், வெறும் முறை தான் மேலே இருக்குது. நல்லா தலை தலைன்னு கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷமாவது நல்லா வந்து கொதிக்க விடணும். எதனால் அப்படின்னா வந்து அதில் குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டிருப்போம் இல்லையா, அதோட பச்சை வாசனைலாம் போனால் தான் குழம்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காகத்தான். சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துற போகிறோம். நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் கொதிக்க விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி மீனெல்லாம் வந்து உள்ளே இருக்கணும், உள்ளே போட்டுரும். அப்போ தான் உள்ளே இருந்துச்சுன்னா நல்லா கொதிக்கையில் வேகும். ஓகே, இப்போ மீன் போட்டோம், கொதிச்சுட்டு வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குழம்பு வந்து இப்படி தான் தலை தலை நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஏன் அவசர அவசரமாக குழம்பு வச்சேன்னா, தர்ணிஸ் வந்து 12:30க்கு வந்து சாப்பாடு பில் அடிச்சிருவாங்க, 12:20 ஆகுது. இப்போ தர்ணிஸுக்கு மீன் குழம்பு சாப்பாடு, மீனை வந்து இந்த மாதிரி முள்ளெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி முள் இல்லாமல் மீனை வந்து இப்போ நம்ம தர்ணிஸுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். வாங்க, இப்போ நம்ம வந்து தர்ணிஸுக்கு மீன் குழம்பு சாப்பாடு வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போகிறோம். கூடைக்குள்ளே இருக்குது. சரி வாங்க, தர்ணிஷுக்கு போயிட்டு ஊட்டி விட்டுட்டு நம்ம வருவோம். காலையில் வந்து தர்ணிஷுக்கு வந்து தோசையும் ப்ளஸ் தோசையும் இதுவும் தக்காளி சட்னியும் சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டான். காலையில் வந்து அவசர அவசரமாக சாப்பாடு செஞ்சு குழம்பெல்லாம் வைக்க மாட்டேன் எப்பயுமே. வண்டி வருதான்னு பார்த்து ரோட்டை கிராஸ் பண்ணல, நான் பாட்டுக்கு செல்லை பார்த்துட்டு வந்தால் பைக் சாவி எடுக்காம வந்துட்டேங்க. அங்கே போய் பைக் சாவி எடுத்துகிட்டு வருவோம். ஸோ அதனால் வந்து அவசர அவசரமாக நான் வந்து செஞ்சு கொண்டு போக மாட்டேன். காலையில் வந்து ஏதாவது டிஃபன் கொடுத்துருவேன், இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று, சட்னி இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. மதியத்துக்கு நான் வந்து இந்த மாதிரி பொறுமையாக தான் செஞ்சு சாப்பாடு கொண்டு போவேன். வாங்க, நான் போய் பைக் சாவி எடுத்துகிட்டு வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். தரணிஸ் வந்து சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் தர்ணிஷ்க்கு மீன் குழம்பு வச்சு சாப்பாடு வச்சு ஊட்டி விட்டுட்டு வந்துட்டோம். நீங்கள் கேட்கலாம், ஏன் தர்ணிஷ் ஸ்கூலில் சாப்பிட மாட்டானான்னு கேட்பீங்க. ஆனால் தர்ணிஷ்க்கு ஸ்கூலில் சாப்பிட்றது வந்து ஒத்துக்காது. அதனால தான் நாங்கள் வந்து வீட்டில் எப்பயுமே இந்த டைமுக்கு வீட்டில் சமைச்சு 12:30க்கெலாம் அவன் ஸ்கூலுக்கு போனால் அவன் ஊட்டி விட்டுட்டு கரெக்டாக 12:30க்கு பெல் அடிச்சிடும், ஊட்டி விட்டுட்டு வந்துடுவேன். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி பாய்.